ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil thalaivas ஓட ஃபுல் ஸ்குவாடை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த ஆக்ஷனில் ஒரு குறிப்பிட்ட அஞ்சு பிளேயர் பை பண்ணியிருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நேற்று நடந்த டே டூ ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா எந்த பிளேயரும் ஒரு கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா போகவே இல்லை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு தான் ப்ரைஸ்ல பார்த்தீங்கன்னா ஏலத்தில் எடுத்திருந்தாங்க. நேற்று நடந்த ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா இமான் சிங்கை பதிமூணு லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா குஜராத் ஜெயிண்ட் ஏலத்தில் எடுத்திருந்தாங்க. போன வருஷம் தமிழ் தலைவாசுக்கு விளையாண்ட முகமது ரசா கபுதராணியை பார்த்தீங்கன்னா யூபி யோதா இருபத்தஞ்சு லட்சத்துக்கு ஏலத்துல எடுத்திருக்காங்க. நேத்தோட பார்த்தீங்கன்னா பிகேஎலோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆயிருக்கு. இன்னும் ஒரு டூ த்ரீ மந்த்ல பார்த்தீங்கன்னா பிகேஎலோட மேட்சஸும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. விகாஸ் கண்டோலாவை பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு இந்த ஏலத்துல எடுத்திருந்தாங்க. பவானி ராஜ்புட்டை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு யூபி யோதா இந்த ஏலத்துல எடுத்திருக்காங்க. நம்ம தமிழக பிளேயரான அஜித் குமாரை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு லட்சத்துக்கு புனேரி பல்டன் பார்த்தீங்கன்னா ஏலத்துல எடுத்திருக்காங்க. Tamil thalaivas நேற்று நடந்த ஆக்ஷன்ல ஒரு மூணு பிளேயரை பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. மோகின் ஷஃபாஹி பார்த்தீங்கன்னா ஈரானியன் ரைடர், அவரை பார்த்தீங்கன்னா பிக் பண்ணியிருக்காங்க. சௌரப் பார்த்தீங்கன்னா டீம்ல எடுத்திருக்காங்க, அவர் பார்த்தீங்கன்னா ரைடர் தான். அமீர் ஹுசானி பஸ்டமியை பார்த்தீங்கன்னா எஃபிஎம் கார்டு மூலியமா ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க பதினாறு லட்சத்துக்கு. Tamil thalaivas ஆக்ஷன்ல மொத்தமா நாலு பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இந்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ்ல ஹெட் கோச்சா உதயகுமார் தான் இருக்காரு. ஸ்ட்ராட்டஜி கோச்சா பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் சேரலாதன் தான் இருக்காரு. Tamil thalaivas டீமோட ஃபுல் ஸ்குவாடை பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் டிஃபெண்டர்ல யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தலாம். டிஃபெண்டர்ஸ்ல சாகர், சாகில் குலியா, மோகித், எம் அபிஷேக், ஆஷிஷ், அமீர் ஹுசேன் பஸ்டமி, அனுஜ் கவடே, ரோனக், நிதேஷ்குமார் இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்ப தமிழ் தலைவாஸோட ரைடர்ஸை பார்த்தோம்னா நரேந்தர், Sachin, விஷால் சகல், ராம்குமார் மாயாண்டி, நிதின் சிங், தீரஜ், சௌரவ் ஃபகாரே, மோகின் சஃபாங்கி இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆல்ரவுண்டரா பாத்தீங்கன்னா ஹிமான்ஷு நர்வால் தான் இருப்பாரு. ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங் பாத்தீங்கன்னா நல்லாவே பண்ணுவாரு. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு தமிழ் பிளேயர் இருக்காங்க, எம் அபிஷேக் அண்ட் ராம்குமார் மாயாண்டி. Tamil thalaivas Sachin ரெண்டு புள்ளி பதினஞ்சு கோடிக்கு இந்த ஏலத்துல எடுத்திருக்காங்க. இவர் பாத்தீங்கன்னா தமிழ் தலைவாசுக்கு கீ பிளேயரா இருப்பாரு. தமிழ் தலைவாஸோட இந்த ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.